1000 ரூபாய் உரிமை தொகை என்ன இவரா கொடுத்தாரு? கிடையாது. திரு ஸ்டாலின் அறிவிச்சாரு, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தா இன்றைக்கு குடும்ப தலைக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும் மாதமான. கொடுத்தாரா? இல்ல. 28 மாதம் அண்ணா திமுக கட்சி போராடிச்சு. 28 மாதம் பல முறை பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போனோம், திரு ஸ்டாலின் அவருடைய கவனத்தை கொண்டு போனோம். நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அதை நம்பி நம்முடைய தாய்மார்கள் வாக்களித்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள். கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திலும் இன்றைக்கு வெளியில் நடைபெற்ற அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் அழுத்தம் கொடுத்தத காரணத்தினால 28 மாதம் கழிச்சு வேண்டா வெறுப்பா இந்த தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தார். ஆக இந்த அரசாங்கம் இந்த தாய்மார்கள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, அண்ணா திமுக கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக 1000 ரூபாய் கொடுத்தார். இப்போ போன மாசம் தெரிவிச்சார், எப்பெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் அதுல ஒரு மனு வாங்கிட்டு இருக்கார். என்ன, அதுல விதிவிலக்குகளை குறைச்சி விதிவிலக்குகள் அதை தளர்த்தப்பட்டு மேலும் 30 லட்சம் பேர்களுக்கு இந்த மாதந்தோறும் குடும்ப தலைக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறார்.